நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி. இதனை குறித்த தகவலைத்தான் நாம் காண இருக்கிறோம். 11/6/2024 அன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு second grade teachers appointment exam ஆனது இந்த ஆண்டு TRB-யினால் அறிவிக்கப்பட்டுள்ள முதல் நோட்டிபிகேஷன் 23/6/2024 அன்று நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிர்வாக சூழலின் காரணமாக இந்த தேர்வானது ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த தேர்வு 21/7/2024 அடுத்த மாதம் ஜூலை 21 தேர்வு நடைபெறும் சொல்லி TRB ஆனது பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் இன்றைய செய்தியாக நாம் காண இருக்கிறோம். ஸோ ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாதம் நடைபெற வேண்டிய தேர்வை ஜூலை மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நம்மளுக்கு டைம் கிடைச்சிருக்கு. ஆசிரியர்கள் இந்த காலத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த தேர்விற்கு அதிகப்படியான காலம் நம்மளுக்கு கொடுத்திருந்தாங்க. மேலும் ஒரு மாத காலம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில முழு மாதிரி தேர்வை நீங்க எதிர்கொள்ளுங்க. ஸோ அந்த அளவிற்கு உங்களை தயார் செஞ்சுக்கோங்க. நமது குழுவின் சார்பாகவும் இதற்கான பயிற்சிகள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலம் என்பது உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய காலமாக மாத்திக்கோங்க. ஸோ அதன் பிறகு நம்ம வருத்தப்பட்டு எந்த ஒரு பலனுமே ஏற்பட போவது கிடையாது. இந்த காலத்தை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஆசிரியருக்கு பணி உறுதி என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.